மிக மிக நீண்ட நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை, ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் வியந்து போவீர்கள், ஆச்சரியப்படுவீர்கள். ஆனால் நான் சொல்ல போகிற சம்பவம் நடந்த சம்பவம். என்றைக்கு நடந்தது, எப்போது நடந்தது, அந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்பதையெல்லாம் நான் பிறகு சொல்கிறேன். முறையில் அந்த நிகழ்ச்சியை சொல்கிறேன். அது ஒரு நாடு, எந்த நாடெல்லாம் பிறகு சொல்கிறேன். எந்த நாடாக இருந்தாலும் உலகத்தின் வரலாற்றில் எந்த மூலையில் எது நடந்தாலும் அது நமக்கு பொருந்துமா என்று பார்க்க வேண்டும். அது நமக்கு ஏற்புடையதா என்று பார்க்க வேண்டும். ஒரு நாட்டில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இருந்தார். செல்வத்திற்கும் பணத்திற்கும் குறைவே இல்லை. அவர்கள் தங்கியிருந்த வீடு என்பது வீடு அல்ல, ஒரு அரண்மனை. ஆங்கிலத்தில் சொல்வதாயிருந்தால் கேசல், C A S T L E, castle என்பார்கள். ஒரு பெரிய அரண்மனை. அந்த அரண்மனைக்கு பின்னால் அந்த அரண்மனைக்கும் அந்த வீட்டிற்கும் சொந்தமான இடம் மட்டும் ஒரு ஆயிரம் ஏக்கர் காடு. அந்த ஆயிரம் ஏக்கர் காடு நிலம் எல்லாம் சேர்ந்த அரண்மனை கொண்ட அந்த மிகப்பெரிய செல்வந்தருக்கு ஒரே ஒரு மகன். அவனுக்கு பனிரெண்டு வயது. நிறைய செல்வம் இருந்தது, நிறைய பணம் இருந்தது. ஆனால் பனிரெண்டு வயது பையனுக்கு உடன் விளையாடுவதற்கு துணைக்கு யாரும் இல்லை. குழந்தை தனியாக இருந்தான். எவ்வளவு பணம் இருந்து என்ன, எத்தனை வேலைக்காரர்கள் இருந்து என்ன, எவ்வளவு செல்வம் இருந்து என்ன, பனிரெண்டு வயது பையனோடு விளையாடுவதற்கு அந்த வயதொத்த ஒரு குழந்தை இருக்க வேண்டும். ஆனால் பணம் இருந்தது, வசதி இருந்தது, விளையாட துணையாக யாரும் இல்லை. எனவே குழந்தை என்ன செய்வான்? வீட்டிற்குள் இருக்க முடியாது என்பதற்காக அரண்மனை போன்ற வீட்டையும் வேலைக்காரர்களையும் விட்டுவிட்டு வீட்டிற்கு பக்கத்திலே இருக்கிற அடர்ந்த காட்டுக்குள் குழந்தை ஓடிவிடுவான். அங்கே பறவைகளை பார்ப்பான், விலங்குகளை பார்ப்பான், பூக்களை பார்ப்பான், தாவரங்களை பார்ப்பான், இயற்கையை பார்ப்பான். குழந்தைக்கு பொழுது கழியும். அந்த ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பிலே இருந்த காட்டில் இஷ்டம் போல் அந்த பையன் சுற்றி திரிந்து கொண்டிருந்த ஒரு நாளில் அந்த காட்டிலேயே அந்த ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பிற்குள் ஒரு இடத்தில் ஒரு புதை மணல் இருந்தது. புதை மணல் என்றால் உங்களுக்கு தெரியும் தானே, அதில் கால் வைத்தால் நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை உள்ளே இழுக்கும், சகதி போல் அது ஈரமாக இருக்கும். ஒரு இரண்டு மணி நேரம் அல்லது ஒன்றரை மணி நேரத்திற்குள் எடையின் அளவை பொறுத்து, அதில் விழுகிற பொருளின் எடையை பொறுத்து, யானை என்றால் அரை மணி நேரம் கூட ஆகாது, ஒரு முழு யானையையும் அந்த ஈர மண் விழுங்கிவிடும். அதில் விழுந்தவர்கள் வெளியே வருவது பிழைப்பது கடினம். பனிரெண்டு வயது சிறுவன் உற்சாகமாக காட்டுக்குள் தனியாக ஓடிக்கொண்டிருந்த போது அந்த காட்டில் அந்த புதை மணல் இருந்த பகுதி அந்த குழந்தைக்கு தெரியாது. புதை மணலில் குழந்தை விழுந்து விட்டான்.
வெளியே வர முயற்சிக்கிறான். புதை மணல் சகதி போல இருக்கும், காலை பிடித்துக் கொள்ளும், கால்களை அசைக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தை உள்ளே மூழ்குகிறான். அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் போனால் குழந்தை முற்றிலுமாக புதை மணலுக்குள் சிக்கி இறந்து போவதை தவிர வேறு வழி இல்லை. உயிருக்கு போராடுகிற குழந்தை பெரும் குரல் எடுத்து தன்னை காப்பாற்றுமாறு கத்துகிறான், அழுகிறான், கூப்பிடுகிறான். ஆனால் அரண்மனைக்கு தொலைவிலே புதைமணல் இருந்த இடத்திலே இருந்து அந்த குழந்தையின் குரல் அரண்மனையில் யாருக்கும் கேட்கவில்லை. அரண்மனை ரொம்ப பெரியது, வேலைக்காரர்கள் நிறைய இருந்தார்கள். ஆனால் யாருக்கும் குழந்தையின் கூக்குரல் கேட்கவில்லை. குழந்தை தொடர்ந்து உயிரை காப்பாற்ற போராடுகிறான். அப்போது அந்த காட்டிற்குள் ஒரு ஏழை குடியானவன் தன் ஆறு வயது மகனோடு ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்துக் கொண்டிருக்கிறான். சேற்றில் அகப்பட்டுக் கொண்ட பையனின் தந்தை அவருக்கு இருந்த ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த குடியானவனை தன் ஆடுகளையும் மாடுகளையும் மேய்ப்பதற்கு அனுமதி கொடுத்திருந்தார். நீ மேய்ச்சுக்கோ அப்படின்னு. அந்த அனுமதியின் பேரில் தன் ஆறு வயது மகனோடு பள்ளிக்கூடத்திற்கு போகாத, படிப்பதற்கு வசதி இல்லாத அந்த ஏழை குடியானவன் பள்ளிக்கூடத்திற்கு போகாத தன் ஆறு வயது மகனோடு ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் காதுகளில் என்ன கேட்டது? அந்த பையனின் குரல் கேட்டது. குரல் வந்த திசையை நோக்கி அப்பாவும் பையனும் ஓடினார்கள். பார்த்தால் முதலாளியின் மகன், தங்களுக்கு இடம் கொடுத்த அந்த பிரபுவின் மகன் புதை மணலில் மூழ்கி கொண்டிருக்கிறான். ஏறக்குறைய இடுப்பு அளவுக்கு குழந்தை புதை மணலில் மூழ்கி விட்டான். உடனே தந்தையும் மகனுமாக சேர்ந்து காட்டுக் கொடிகளை வெட்டி, கம்புகளை வெட்டி, கயிறு போல ஆக்கி, தங்கள் உயிரை பணயம் வைத்து கம்புகளை தரையில் ஊன்றி அந்த கொடியை அந்த பையனை நோக்கி வீசி அதை பிடித்துக் கொள்ள செய்து வலிமையான காட்டு இலைகளால் செய்யப்பட்ட கொடிகளால் கொஞ்சம் கொஞ்சமாக புதைகுழியில் மீண்ட அந்த பையனை அந்த புதைகுழியிலே இருந்து மீட்டு எடுத்தார்கள். இவ்வளவு நேரம் விளையாட போன குழந்தையை காணுமே என்று குழந்தையின் அப்பாவும் அம்மாவும் சொந்தக்காரர்களும் தேடி வந்து பார்த்தபோதுதான் கண்டுபிடித்தார்கள், புதைகுழியிலே இருந்து குழந்தை மீட்கப்பட்டதை. ஒரே மகன், அவன் உயிரை ஒரு ஏழை குடியானவன் காப்பாற்றியிருக்கிறான்.
அந்த பிரபு சொன்னார், என் ஒரே மகனை நீ காப்பாற்றி விட்டாய், உனக்கு என்ன வேண்டும்? எவ்வளவு பணம் வேண்டும்? எவ்வளவு தங்கம் வேண்டும்? இந்த ஆயிரம் ஏக்கர் நிலத்தில் உனக்கு எத்தனை ஏக்கர் நிலம் வேண்டும்? நீ என்ன கேட்டாலும் நான் கொடுக்கிறேன். நான் சொல்லுவது வெற்று வார்த்தை இல்லை. நான் நம்புகிற கிறிஸ்துவின் பெயரால், என் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு சொல்கிறேன். நீ என்ன கேட்டாலும், நிலம், வீடு, பொன், பொருள் என்ன கேட்டாலும் நான் கொடுக்கிறேன் என்றார். அந்த ஏழை விவசாயி ஒன்று கேட்காமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அவர் சொன்னார், ஏதாவது கேள். அந்த விவசாயி தயக்கமாக சொன்னான், பணம் வேண்டாம், பொன் வேண்டாம், நிலம் வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவும் வேண்டாம். பிறகு என்னதான் வேண்டும்? ஒரே ஒரு கோரிக்கை, வறுமையில் ஏழ்மையில் பள்ளிக்கூடத்திற்கு போகாமல் என்னோடு மாடு மேய்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஆறு வயது சிறுவனுக்கு கல்வி கொடுத்தால் போதும் என்று அந்த தகப்பன் வேண்டிக் கொண்டார். காப்பாற்றப்பட்ட சிறுவனுக்கு வயது என்ன? பனிரெண்டு. பள்ளிக்கூடத்திற்கு போகாத ஏழை சிறுவனுக்கு வயது என்ன? ஆறு. ஆறு வயது சிறுவனுக்கு நீங்கள் கல்வி கொடுத்தால் போதும். நண்பர்களே, நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் பணம் கேட்கவில்லை, பொன் கேட்கவில்லை, நிலம் கேட்கவில்லை. கேட்டது என் குழந்தைக்கு கல்வி என்று கேட்டார். அந்த பிரபு சொன்னார், அவ்வளவுதானா? அப்படியானால் உன் மகனை என் மகன் படிக்கும் பள்ளிக்கூடத்திலேயே படிக்க வைக்கிறேன். பிரபுக்களின் பெரும் பணக்காரர்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் உன் குழந்தையை படிக்க வைக்கிறேன். உன் குழந்தை படித்து முடிக்கும் வரையில் அவன் கல்விக்கான செலவு முழுவதையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவர் சொல்லிவிட்டார். அந்த குடியானவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் ஆறு வயதான போதிலும் கூட, காட்டில் தன்னோடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்த போதிலும் கூட, ஒவ்வொரு தாவரங்களையும் எடுத்து ஆய்வு செய்து, ஒவ்வொரு காளானையும் எடுத்து ஆய்வு செய்து, ஒவ்வொரு பூவையும் எடுத்து ஆய்வு செய்து எதையாவது பார்த்து கொண்டே இருக்கிற, சிந்தித்துக் கொண்டே இருந்த தன் மகனுக்கு தான் கல்வி தர முடியவில்லையே என்ற அந்த கவலை அந்த தகப்பனுக்கு தீர்ந்தது. மகன் பள்ளிக்கூடத்திற்கு போனான். எங்கே? பெரும் பணக்காரர்கள் பள்ளிக்கூடத்திற்கு பள்ளிக்கூடத்திற்கு போனான். மிகச்சிறப்பாக படித்தான். ஏழை என்றால் படிப்பு வராது என்று யார் சொன்னார்கள்? ஏழையாக இருந்தும் மிகச்சிறந்த படிப்பை படித்தான். இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் கழிந்தன.
அந்த ஆறு வயது சிறுவன் தாவரங்களின் மீதும் ரசாயனத்தின் மீதும் தனக்கு இருந்த ஆர்வம் காரணமாக வேதியியல் துறையில் பாடம் படித்தான். வேதியியல் துறையில் மேற்படிப்பு படிப்பதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் அந்த பணக்காரர் செய்து கொடுத்தார். தான் கற்ற பெரும் கல்வியின் விளைவாக மாபெரும் ஆராய்ச்சிகளை செய்த அந்த இளைஞன் தன் இருபத்தி ஆறாவது வயதில் மருத்துவ உலகம் வியக்கும் பூஞ்சை காளான்களிலே இருந்து கண்டுபிடிக்கும் ஒரு நோய் தடுப்பு மருந்தை கண்டுபிடித்து காய்ச்சல் வந்தால் போட்ட உடனே குணமாக்கி விடுகிற, இப்போது பயன்பாட்டில் இல்லாத மிக நீண்ட காலம் பெரும் பயன்பாட்டில் இருந்த பென்சிலின் என்கிற மருந்தை கண்டுபிடித்தான். யாரு? மாடு மேய்க்கிற சிறுவன். அவன் கண்டுபிடித்த அந்த மருந்தை அந்த நாட்டின் மருத்துவ கழகம் ஏற்றுக்கொண்டது. ஏன் தெரியுமா ஏற்றுக்கொண்டது? அதை உடம்பில் செலுத்தினால் உயிருக்கு ஆபத்து என்று சில பேர் சொன்னார்கள். அந்த பையன் சொன்னான், இல்லை, அதை உடம்பில் செலுத்தினால் உயிருக்கு ஆபத்தில்லை என்று நான் நிரூபிக்கிறேன் என்று தான் கண்டுபிடித்த மருந்தை விஞ்ஞானிகளின் முன்னிலையில் தன் உடம்பில் தானே செலுத்தி அதனால் தனக்கு எந்த கெடுதலும் நேரவில்லை என்பதை நிரூபித்து காட்டின அந்த ஆறு வயது ஏழை சிறுவன் தான் பின்னாளில் பென்சிலின் மருந்தை கண்டுபிடித்த அலெக்சாண்டர் பிளமிங். இப்போ அந்த பன்னெண்டு வயது பையன் என்ன ஆனான்? அவன் பெரிய பணக்கார பையன். அவன் சட்டம் படித்தான், அரசியலில் நுழைந்தான். இங்கிலாந்து, இந்த சம்பவம் நடக்கிற நாடு அது இங்கிலாந்து. இங்கிலாந்தின் அரசியலில் மிக உயர்ந்த இடத்திற்கு அந்த இளைஞன் வந்தான். ஒரு முறை தேர்தலில் அந்த பையன் நின்றான். தேர்தல் பிரச்சாரத்திற்காக இங்கிலாந்து முழுவதிலும் சுற்றி வந்தான். நீண்ட நாட்கள் சுற்றுப்பயணம் செய்ததில் அந்த பையனுக்கு காய்ச்சல் வந்து விட்டது. காய்ச்சலுக்கு எந்த மருந்து போட்டும் குணமாகவில்லை. இறுதியில் மருத்துவர்கள் பரிந்துரைத்தார்கள், பென்சிலின் போட்டால் பிழைத்துக் கொள்வாய் என்று. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எந்த சிறுவன் தன்னை மணலிலே இருந்து, புதை மணலிலே இருந்து காப்பாற்றினானோ அவன் கற்ற கல்வியால் கண்டுபிடித்த பென்சிலினை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு தான் அரசியல்வாதியான பிறகு தனக்கு காய்ச்சல் வந்தபோது மரணம் தருவாயில் மரணத்தை வெல்லுவதற்கு பென்சிலினை போடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று நேர்ந்த போது பென்சிலின் போட்டு உயிர் பிழைத்துக் கொண்ட அந்த அரசியல்வாதியின் பெயர் வின்ஸ்டன் சர்ச்சில்.
அவர்தான் இரண்டாம் உலக மகா யுத்தத்தை தலைமை தாங்கி நடத்தினார். ஜெர்மனியில் பாசிஸ்டுகளின் தலைமையிலான ஹிட்லரின் நாஜி படைகளை வீழ்த்துவதற்கான உலகின் மூன்று மாபெரும் சக்திகளில் ஒருவராக சர்ச்சில் உயர்ந்தார். அந்த சர்ச்சில் பனிரெண்டு வயதில் ஒரு முறை புதைமணிலே இருந்து காப்பாற்றப்பட்டார். பிறகு முப்பத்தி ஏழு வயதில் பென்சிலினால் காப்பாற்றப்பட்டார். இரண்டு முறையும் அவரை காப்பாற்றியது பிளமிங்கும் அவன் தந்தையும். ஆனால் இரண்டாவது முறை காப்பாற்றியது பிளமிங் பெற்ற கல்வி. அந்த கல்வியால் பிளமிங் கண்டுபிடித்த பென்சிலின் மருந்து. இது உலகில் எங்கோ ஒரு மூலையில் நடந்தது என்று நினைக்காதீர்கள். கல்வி கற்றால் கல்வியால் கிடைக்கிற உயரம் சாதாரணமானது இல்லை. உங்கள் குழந்தைகள் மருத்துவனாக வர வேண்டும், டாக்டராக வர வேண்டும், என்ஜினியராக வர வேண்டும், கலெக்டராக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிற பெற்றோர்கள் இந்த உலகத்தில் இல்லாமல் இல்லை. எனக்கு தெரியும். உங்கள் குழந்தைகள் உயர்ந்த பதவிகளுக்கு, உயர்ந்த இடங்களுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதால் மட்டும் அந்த இடத்திற்கு அவர்கள் வரமாட்டார்கள் வரமாட்டார்கள். அந்த இடத்திற்கு அவர்கள் வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அவர்கள் வாழுகிற வீட்டில் அவர்கள் வாழுகிற வீட்டில் எப்போதும் படிப்பதற்கான ஒரு சூழல் இருந்தால் மட்டும்தான் குழந்தைகள் அந்த உயரத்திற்கு வருவார்கள். பள்ளிக்கூடம் வீடு போல இருக்க வேண்டும் என்பது எவ்வளவு உண்மையோ, பள்ளிக்கூடம் வீடு போல இருக்க வேண்டும் என்பது எவ்வளவு உண்மையோ, அவ்வளவு உண்மை வீடு பள்ளிக்கூடம் போல இருக்க வேண்டும். நீங்கள் தொலைக்காட்சியில் நீங்கள் தொலைக்காட்சியில் எந்த பயனும் இல்லாத ஒரு புழுத்த தொலைக்காட்சி தொடரை பார்த்து கொண்டே நீ படி, நீ படிடா, நீ படிடா என்று சொன்னால் அது ஒருபோதும் பயன் தராது. நான் இன்னும் கூட உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். நீங்கள் படிக்க கூட வேண்டாம். வீட்டில் குழந்தை படிக்கும்போது படிக்குவது போல நடிக்கவாவது செய்யுங்க. நீங்கள் படிப்பது போல நடித்தால் கூட போதும், குழந்தை படிப்பான். வீடு ஒரு சிறிய நூல் நிலையமாக இருக்க வேண்டும். குறைந்தது பத்து புத்தகம் இருக்க வேண்டும். குறைந்தது பத்து புத்தகம் நீங்கள் படிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு முன்பாக படிக்க வேண்டும். குழந்தைகளை படிக்க சொல்லிவிட்டு நீங்கள் அற்பத்தனமான வேலைகளில் ஈடுபடவே கூடாது. குழந்தைகளிடத்தில் தவறான வார்த்தைகளை பேசவே கூடாது. எனக்கு ஒரு காரணம் எனக்கே தெரியும், உங்களை பல பேருக்கு தெரியும். இப்போ நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, இந்த பாரு நீ ஒன்றும் என்னை காப்பாற்ற வேணாம். எப்போ இந்த ரெண்டாயிரத்துக்கு முன்னால், ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னால் வேலைக்கு சேர்ந்த ஆளுக்கு பூரா பென்ஷன் இருக்கும். இந்த பென்ஷன் வாங்குற ஆள் பூரா சொல்லுவான், நீ ஒன்றும் என்னைய காப்பாற்ற வேணாம், எனக்கு பென்ஷன் இருக்கு, என்னைய நானே காப்பாற்றிக்குவேன், நீ ஒரு அணியையும் பிடுங்க வேணாம், நீ உன்னைய காப்பாற்றிட்டீன்னா போதும். இது எப்போ ஆரம்பிப்போம்?
அவனுக்கு பதினஞ்சு வயசு ஆரம்பிக்கும் போதே ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பிச்சிருவோமா இல்லையா? செய்கிறோமா இல்லையா? சொல்றோம், உன்னை காப்பாத்திக்க, உன்னை காப்பாத்திக்க. இது எப்போ பதினஞ்சு வயசு ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லிட்டா அவன் அதை அப்படியே மண்டையில வாங்கி வாங்கி வச்சிருந்து இருபத்தி அஞ்சு வயசுல படிச்சு வேலைக்கு போய் கல்யாணம் ஆன உடனே பாய் அப்படின்ட்டு கிளம்புவான். கிளம்பும் போதான் நம்மால் நெஞ்ச பிடிச்சிட்டு அழுவான். என்ன சொல்லி அழுவான்? பால் ஊட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி, இப்படி உசுரை கொடுத்து வளர்த்தனே போயிட்டான். நீ தான் சொன்ன. அதுவும் ஒரு தடவையா சொன்ன, பத்து வருஷமா சொன்ன. பத்து வருஷமாவும் ஒரு தடவை ஒரு விதமாவா சொன்ன, நூறு விதமா சொன்ன. சொல்லக்கூடாது. நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன தெரியுமா சொல்வேன் என் மகக்கிட்ட? என்ன தெரியுமா சொன்னேன்? அப்பா எவ்வளவு சம்பாரிச்சாலும் சரி, எத்தனை நாட்டுக்கு போனாலும் சரி, எவ்வளவு மெடல் வாங்கினாலும் சரி, எவ்வளவு ஷீல்டு வாங்கினாலும் சரி, எவ்வளவு புகழ் அடைஞ்சாலும் சரி, மகளே நீ படித்து முடித்து ஒரு வேலைக்கு போய் சம்பாதித்து கொண்டு வருகிற முதல் மாத சம்பளத்திற்காக சாப்பாடு இல்லாத ஒரு ஏழை உணவுக்கு காத்திருப்பான் பார், அது மாதிரி உன் சம்பளத்திற்காக நான் காத்திருப்பேன் மகளே என்றுதான் நான் என் மகளுக்கு சொல்லுவேன். அப்படித்தான் சொன்னேன். என் மகள் முதல் மாத சம்பளத்தை கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தாள். கொடுப்பாள். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கல்வி எல்லாம் தரும். நீ தலைப்பே அதான், எல்லா உலகம் தரும். இந்த பேசுறேனே சர்ச்சில் எந்த ஆண்டு பிறந்தார்? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு. எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது? வரலாற்றில் ஏறக்குறைய நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மனிதனை பற்றி பேசுகிறோம், அவன் கல்வியால். அலெக்சாண்டர் பிளமிங், அவன் வாழ்ந்து பிறந்து மடிந்து நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இன்றைக்கும் பேசுகிறோம். பேசுகிறோமா இல்லையா? ஏன் பேசுகிறோம்? கல்வி. ஷேக்ஸ்பியர், கம்பன், அட வள்ளுவன், எத்தனை வருஷமாச்சு? எத்தனை வருஷமாச்சு? இரண்டாயிரம் ஆண்டுகள். இரண்டாயிரம் ஆண்டுகள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கல்வியால் உயர்ந்து ஒரு திருக்குறளை எழுதிய வள்ளுவனை இன்றைக்கும் இந்த உலகம் பேசுகிறது என்றால், ஒரு மனிதன் இறந்த பிறகும், அவன் இறந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் பிறகும் ஒருவனை பற்றி ஒன்று பேச வைக்கும் என்றால் அது எது? கல்வி. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் ராஜாக்கள் இல்லையா? அரசர்கள் இல்லையா? பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் இல்லையா? எவன் பெயரையும் காணுமே. வள்ளுவன் பெயர் தானே இருக்கிறது, கம்பன் பெயர் தானே இருக்கிறது, இளங்கோவின் பெயர் தானே இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு உதாரணம் சொல்கிறேன். மகாகவி பாரதியார் எங்கே பிறந்தார்? எட்டயபுரத்தில் பிறந்தார். எல்லாருக்கும் தெரிகிறது. நான் கேட்கிறேன், உங்கள் முப்பாட்டன் எந்த ஊரில் பிறந்தார்?
தெரியாது. அவர் பெயர் என்ன? தெரியவே தெரியாது. உங்க முப்பாட்டு அப்பன் பேர் உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்துச்சுன்னு எப்படி தெரிஞ்சிச்சு? அண்ணா, கல்வியால் ஒன்பது மொழிகளை கற்றதால் பாரதி மரணத்திற்கு பிறகும் வாழ்கிறான். பாரதி வாழ்கிறான் என்பது மட்டுமில்லை, அவன் பிறந்த ஊர், அவங்க அப்பா பேரு, அம்மா பேரு எல்லாம் இருக்கிறது. அப்ப கல்வி எல்லா உலகும் தரும், இறந்த பிறகும் வாழும் ஒரு உலகத்தை தரும். அது மட்டுமில்லை, நான் மண்டேலா சொன்ன வார்த்தைகளை சொல்கிறேன், நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக, உங்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக, வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் துன்பங்களுக்கு எதிராக, உங்களுக்கு பிறர் செய்யும் அவமானங்களுக்கு எதிராக அதை வெற்றி கொள்ளுகிற ஒரு ஆயுதம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது அருவா இல்லை, கத்தி இல்லை, கோடரி இல்லை, எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளும் ஒரே ஆயுதம் எது? கல்வி. கல்விதான். கல்வி கண்ணாடிகளை ஜன்னல்களாக மாற்றும் அற்புதம். கண்ணாடி முன்னால் போய் நின்றால் என்ன தெரியும்? நாம் தெரிவோம். கண்ணாடி முன்னால் நின்று பார்க்கிற போது நம்ம எப்படி தெரிவோம்? அழகாகத்தான் இருப்போம். எனக்கு முன்னால் நிற்கிற எல்லோரையும் அழகாக காட்டுவதுதான் கண்ணாடியின் வேலை. ஆனால் கல்வி கண்ணாடியை ஜன்னலாக மாற்றும். கண்ணாடி ஜன்னலாக மாறினால் காற்று வரும். உங்களை பார்க்க மாட்டீர்கள், உலகத்தை பார்ப்பீர்கள், நிறைய கற்றுக்கொள்வீர்கள். எல்லாவற்றையும் வெல்லுகிற ஆயுதமாக. இதை இன்றைக்கு நேற்று பாடவில்லை தமிழர்கள். இம்மை பயக்குமால் ஈய குறைவற்றால் தம்மை விளக்குமால் தாமுளராக்கேடு என்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து என்று நாலடியார் பேசுகிறது. எழுதி வச்சிருக்காங்க. ஆமா, மன்னனும் மாசர கற்றோனும் எப்படி சொல்றாங்க பாருங்க. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கில், ஒரு பக்கம் ராஜா, இன்னொரு பக்கம் நல்லா படிச்சவன், ரெண்டையும் சமமா வச்சா சீர்தூக்கினா மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனில் கற்றோன் சிறந்தவன். ஏன் ஏன் மன்னருக்கு தம் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சென்ற இடமெல்லாம் சிறப்பு தரக்கூடியது எது? கல்வி. அந்த கல்வி எங்கிருந்து வரும்? புத்தகங்களின் வழியாக வரும். நான் மீண்டும் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த புத்தகத்தை வாங்க வேண்டும், அந்த புத்தகத்தை வாங்க வேண்டும் என்று பரிந்துரைக்கவில்லை. எந்த புத்தகத்தை வேண்டுமானாலும் வாங்குங்கள். ஆனால் குழந்தைகளோடு படிக்க தகுந்த புத்தகங்களை வாங்குங்கள்.
குழந்தைகளோடு வீட்டில் சேர்ந்து அமர்ந்து படிக்க தகுந்த கதை புத்தகங்களை வாங்குங்கள். சிறிய வரலாற்று புத்தகங்களை வாங்குங்கள். பெரிய புத்தகங்களை முதலில் வாங்காதீர்கள். முப்பது பக்கம், நாற்பது பக்கம், ஐம்பது பக்கம் உள்ள சிறிய பிரசுரங்களில் கூடிய சிறிய புத்தகங்களை குறைந்தது பத்து புத்தகங்களை வாங்கி வீட்டில் வையுங்கள். நண்பர்களே, புத்தகம் இல்லாத வீடு, நான் சொல்கிறேன் என்று தப்பாக நினைத்துக் கொள்ளாதீர்கள், நான் சொல்லவில்லை, ஒரு ஆங்கிலேய அறிஞன் சொன்னான், புத்தகம் இல்லாத வீடு கல்லறைக்கு ஒப்பானது என்று சொன்னான். புத்தகம் இல்லாத வீட்டில் வாழுகிறவர்கள் பிணங்கள் என்று சொன்னான். அதையே வள்ளுவன் வேறு விதமாக சொல்கிறான். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எல்லாரும் சொல்றாங்க வாழ்பவர்களுக்கு கல்வி தேவை, வாழ்பவர்களுக்கு எழுத்து தேவை என்று. ஆனா பொருள் அது அல்ல. யாருக்கு கல்வி இருக்கிறதோ, யாருக்கு எண்ணும் எழுத்தும் தெரியுமோ அவர்கள்தான் வாழுகிறார்கள் என்று பொருள். உயிரோடு இருப்பது பெரிதல்ல, வாழ்கிறோமா என்பது முக்கியம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று வள்ளுவன் பாடுகிறான். இம்மை பயக்குமால் ஈய குறைவற்றால் என்று நாலடியார் பாடுகிறது. மன்னனும் மாசற கற்றோனும் என்று ஔவை பாடுகிறாள். பிரபந்தங்களின் பேராசான் என்று அழைக்கப்படுகிற குமரகுருபரர் பாடுகிறார். கல்வி என்ன கொடுக்கும்? அறம் கொடுக்கும், பொருள் கொடுக்கும், இன்பம் கொடுக்கும், வீடு கொடுக்கும் என்றார். வீடு என்றால் சொர்க்கம். சொர்க்கம் என்றால் இறந்த பிறகு வாழ்க்கையை இல்லை, இறந்த பிறகும் மரணத்திற்கு பிறகும் பாரதியை போல், ஷேக்ஸ்பியரை போல், காந்தியை போல், காமராஜரை போல் இந்த உலகத்தில் எல்லோராலும் பேசப்படுகிற மனிதனாக நீங்கள் வாழ்வீர்கள் என்பதன் பொருள்தான் வீடு. குமரகுருபரர் எழுதினார், அறம் பொருள் இன்பம் வீடு பயக்கும். அது மட்டும் அல்ல, புறங்கடையும் நல்லிசை நாட்டும். என்ன பொருள்? நீ இல்லாத இடத்திலும் உன் பெருமையை மற்றவர்கள் பேசுவார்கள். அவரா படிச்சவர், கெட்டிக்காரன், திறமசாலி என்று நீ இல்லாத இடத்திலும் உன் புகழை மற்றவர்கள் பேச வேண்டுமானால் கல்வி வேண்டும். உனக்கு அறம் வேண்டும், பொருள் வேண்டும், இன்பம் வேண்டும், வீடு வேண்டுமா? உனக்கு கல்வி வேண்டும். அடுத்தவர் எழுதினார், உறுங்கவலொன்று உற்றுளியும் கை கொடுக்கும். வாழ்க்கையில் துன்பம் வருகிற போது எது துணை நிற்கும்? கற்ற கல்வி துணை நிற்கும். நண்பர்களே, இந்த பாடலோடு நான் நிறைவு செய்கிறேன். பிரபந்தங்களின் பேராசான் என்று எழுதிய குமரகுருபரர் எழுதினார், அறம் பொருள் இன்பம் வீடு பயக்கும், புறங்கடையின் நல்லிசை நாட்டும், உருங்கவல் ஒன்று உற்றுளியும் கை கொடுக்கும். உருங்கவல் ஒன்று உற்றுளியும் கை கொடுக்கும் எது? கல்வி சிற்றுயிர்க்கு உற்ற துணை என்று பாடினார். இந்த கல்வி உங்களுக்கு எல்லா உலகம் தரும். நான் இன்றைக்கு சொல்கிறேன், வீட்டில் வாசிப்பை வீட்டில் வாசிப்பதை இயக்கமாக, ஒரு பணியாக நீங்கள் மேற்கொண்டால் நாளை உங்கள் குழந்தைகள் இந்த உலகத்தை சுற்றி வருகிறவர்களாக, இது போன்ற மேடைகளை அலங்கரிக்கிற கல்வியாளர்களாக உயர்வார்கள். அதை விட ரொம்ப முக்கியம், அதிகம் வாசிக்கிற, அதிகம் படிக்கிற குழந்தை அதிகம் நேசிக்கிற குழந்தையாக இருப்பான். பையன் டாக்டராக வேண்டும், பையன் என்ஜினியராக வேண்டும், கையன் பேராசிரியராக வேண்டும் என்பதை விடவும் பையன் மனிதனாக வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். எல்லா மதங்களையும் சமமாக பார்க்கிற, எல்லா சாதிகளையும் ஒன்றாக பார்க்கிற, எல்லோரையும் சமமாக பார்க்கிற தமிழர் பண்பாட்டை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்.